இந்த மதுரை மாநாட்டுக்கு குழந்தைகள் வர வேண்டாம், பெரியவர்கள் வர வேண்டாம், மாற்றுத்திறனாளிகள் வர வேண்டாம் அப்படின்னு இந்த மாநாட்டு அழைப்பில் Vijay சொல்லியிருந்தார். ஆனாலும் கூட மகளிர் அணியினர் சாரசாரியா வரும்பொழுது குழந்தைகளையும் அழைத்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு களத்திலேருந்து ரிப்போர்ட் பண்றார் நமது செய்தியாளர் தாயுமானவன்.
TamilagaVettriKazhagam த்துடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையை அடுத்த பாரபத்தி பகுதியில நடைபெற இருக்கிறது. குறிப்பா ஏராளமான தொண்டர்கள் பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகை தந்த வண்ணம் இருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக குடும்பம் குடும்பமாக பலரும் வந்து இந்த மாநாட்டை பார்வையிடுவதற்கும் Vijay அவர்களை காண்பதற்குமாக வருகை தந்திருப்பதை பார்க்க முடிகிறது. குடும்பத்தினராக வந்த சிலர் நம்மிடையே இருக்காங்க, கேள்வி முடிக்கலாம். குழந்தைகளை அழைச்சிட்டு வராதீங்க அப்படின்றத Vijay வலியுறுத்தியிருந்தாரு. ஆனா இருந்தாலும் அதையும் மீறி அழைச்சிட்டு வந்திருக்கிறீங்க. என்னென்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்குது? Vijay காண்பதற்காக வந்திருக்கிறீங்களா? நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க? உங்களை பத்தி சொல்லுங்க.
நாங்கள் திண்டுக்கல்ல இருந்து வரோம்ண்ணா. Vijay அண்ணாவை பார்க்கறதுக்காக குழந்தைய தூக்கிட்டு வரக்கூடாதுன்னாங்க. ஆனால் வந்து Vijay அண்ணா எங்களுக்கு வந்து பிடிக்கும், அதனால வந்து பார்க்கறதுக்காக குழந்தையோட வந்திருக்கோம். பெண்களுக்கு வந்து ஆட்சிக்கு வந்து வந்தாருன்னா நல்லபடியா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கும். அதனால வந்து வந்திருக்கோம். நாங்கள்
எங்க இருந்துமா வந்திருக்கிறீங்க?
திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்கோம்.
நீங்க சொல்லுங்க சார், குடும்பம் குடும்பமாவே வந்திருக்கிறீங்க. எந்த அளவுக்கு Vijay அவர்களை பிடிக்கும்? இப்போ எந்த அளவுக்கு கூட்டம் இருக்கு, கிரௌட் இருக்குது? இந்த கிரௌட்ல எப்படி சார் நீங்க பாப்பாவெல்லாம் வச்சுட்டு எப்படி நீங்க ஹேண்டில் பண்றீங்க?
பிள்ளை பாதுகாப்பு டாக்டர் பிரபுன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்கு. 40 ஆம்புலன்ஸ் வச்சிருக்காங்க. அந்த சர்வீஸ் அடிப்படையில் வச்சு எல்லாத்துக்கும் தண்ணி வசதி எல்லாம் நல்லபடியாக பண்ணியிருக்காங்க. அந்த நம்பிக்கையில தான் எல்லாம் கிளம்பி வந்திருக்காங்க. ஃபேமிலி ஃபேமிலியாக தான் எல்லாம் வர்றாங்க. எல்லாம் நல்லபடியாக வச்சுக்கிறாங்க. லேடிஸுக்கு முக்கியமாக பாதுகாப்பு, விக்கிரவாண்டிலே பாதுகாப்பாக இருந்துச்சு, இங்கேயும் பாதுகாப்பாக தான் இருக்கு. நம்பிக்கையில வந்திருக்கோம், நம்பிக்கையாக தான் இருக்கு. இதுவரை
போன விக்கிரவாண்டி மாநாட்டுல பாத்தீங்கன்னா பலருக்கு தண்ணீர் கிடைக்கல, சாப்பாடு கிடைக்கல, ஒரு சில டிராபேக்ஸ் எல்லாம் இருந்தது. இங்க எதெல்லாம் சரி பண்ணிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இங்க வந்து அந்த இதுக்கு எல்லாமே தண்ணி வச்சிருக்காங்க, தனித்தனி பைப் லேண்ட் தண்ணி வச்சிருக்காங்க. டாக்டர் பிரபுன்னு சொல்லிட்டு ஒரு குழு வச்சு நடத்துறாங்க. அதுல 40 மெம்பர்ஸ் இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நைட்டு முதல்ல வேலை பார்த்து இப்ப நல்லபடியா பார்த்துருக்காங்க. நானும் ஒரு 2 நாள் முன்னாடி வந்தேன், இப்ப நல்லபடியா இது பண்ணிக்கிருக்காங்க. விசிட்லாம் வந்து பார்த்தா நல்லா இருந்துச்சு. சரிங்களா? ஏதாவது ஒரு நாள் 2 பேர் நல்லா தான் வச்சு பார்த்துக்கிறாங்க.
Vijay அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாரு அப்படின்றத எதிர்பார்க்கறீங்க?
கொண்டு வருவாரு.
கண்டிப்பா Vijay ஆட்சிக்கு வந்தாருன்னா நாடு நல்லா இருக்கும்.
நீங்க சொல்லுங்க, எங்க இருந்து வந்திருக்கிறீங்க? எந்த அளவுக்கு இங்க ஒரு ஏற்பாடுகள்லாம் இருக்குது?
மயிலாடுதுறை மாவட்டம் காவேரி பூம்பட்டினம் பூம்புகார், அதாவது கண்ணகி கேள்விப்பட்டீங்களா? கண்ணகி பிறந்த மண்ணிலேருந்து நான் வந்திருக்கேன். நான் வந்து பக்கா திமுக, பூம்புகார்னாலே திமுக கோட்டை தான், அது யாராலையும் அசைக்க முடியாது. ஆனால் இருந்தாலும் இப்போ உள்ள சூழ்நிலைக்கு அவங்க நடத்துகிற ஆட்சி யாருக்குமே பிடிக்கல. ரொம்ப கஷ்டத்தை மக்கள் எல்லாமே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறதுனால வந்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல. விவசாயிகளாக இருந்தாலும் சரி, மீனவர்களாக இருந்தாலும் சரி, மற்ற தொழிலாளியாக இருந்தாலும் சரி, என்ன பண்ணுறது தெரியல. இப்போ இருக்கிற விலைவாசி படிப்படியாக ஏறிட்டு போயிட்டே இருக்கு. நேற்று விற்ற பவுன் வந்துட்டு 30,000 இருக்குது, எனக்கு வந்து 1 லட்ச ரூபா கிட்ட நெருங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்ம விலைவாசியெல்லாம் இருக்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. தளபதி அண்ணா வந்தாக்கா நாட்டோட கணக்கு வழக்கெல்லாம் சரிப்படுத்தி ஒரு மக்களோட நலத்திட்டங்களாக கரெக்டாக கொஞ்சம் நல்லா.
ஏராளமானோர் தற்போது உற்சாகமாக கூச்சலிடக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். தொடர்ச்சியா ஏராளமானோர் வருகை தந்த வண்ணம் இருக்கிறாங்க. Vijay அவர்களை பார்வையிடுவதற்கும் மாநாட்டில் பங்கேற்பதற்குமாக பல்வேறு ஊர்களில் இருந்து நேற்று இரவு முதலே இங்கே வருகை தந்த தொண்டர்களையும் நம்மால் காலை முதலே பார்க்க முடியுது. தொடர்ந்து நேரம் செல்ல செல்ல வரக்கூடிய தொண்டர்களுடைய கூட்டம் என்பது அதிகரித்திருக்கிறது. குறிப்பா இந்த மாநாட்டை பொறுத்த மட்டில் கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் இந்த மாநாட்டிற்கு வர வேண்டாம், பாதுகாப்பு கருதி வீட்டிலேயே இருந்து இந்த மாநாட்டை வந்து நேரலையில கண்டுகளிக்குமாறு Vijay அழைப்பு விடுத்திருந்தார். அதையும் மீறி விஜயை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே குழந்தைகள் எல்லாம் அழைத்துக் கொண்டு குடும்பம் குடும்பமாக தொண்டர்கள் வரக்கூடிய சூழலும் அன்பின் வெளிப்பாடாக, Vijay மீது இருக்கக்கூடிய வெளிப்பாடாக தொண்டர்கள் அது போன்ற செயலில் ஈடுபடுவதும் நம்மால் இங்கே நேரடியாகவே பார்க்க முடிகிறது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் CID Shakuntala வெள்ளிதோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.